தூத்துக்குடியில் இன்றிரவு விமான நிலைய முனையம் உட்பட பல்வேறு திட்டப்பணிகளை பிரதமர் திறந்து வைக்கிறார். பிரதமர் நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த திமுக மற்றும் பாஜகவினர் மாறி மாறி கோஷம் எழுப்பினர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், முழு விவரங்கள் என்ன?
தூத்துக்குடியில் இன்று புதிய விமான நிலையம், அதாவது நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை இன்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார். இதற்காக பத்தாயிரம் பேர் அமரும் வகையில் ஏற்பாடுகள் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது இந்த அரங்கு. இந்த அரங்கில் திமுகவினர், அதே போல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், அதுல பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில மணி நேரங்களாகவே இரண்டு பக்கமாக கோஷம் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பாரத் மாதா கி ஜெய் என்று தொடர்ச்சியாக அவர்கள் பாரதிய கட்சியை சேர்ந்தவர்கள் கோஷம் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.